திருவள்ளூர் தொகுதியில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தனக்கு தெரியும் என்றும் வரக்கூடிய ஐந்து ஆண்டுகளில் திருவள்ளூர் தொகுதியை மிகப்பெரிய வளர்ச்சிக்கு கொண்டு செல்வேன் என்றும் அத்தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ஐ ஏ எஸ் சக்திகாந்த் செந்தில் தெரிவித்துள்ளார் திருவள்ளூர் என்னுடைய சொந்த தொகுதி என்னுடைய அம்மா பிறந்த ஊர் நான் வளர்ந்ததும் திருவள்ளூர் இருக்கும் பெருமாள் பெற்று தான் இந்த மண்ணும் இந்த மக்களும் எனக்கு ரொம்ப தெரிந்த ஒரு ஒரு இந்த இந்த இடத்துக்கு மறுபடியும் நான் வந்து இந்த ஒரு சர்வீஸை எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சதுக்கு எனக்கு ஒரு பெரிய பாக்கியமாக நான் பார்க்குறேன் திருவிழைய விஷயங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து என்னால் புரிஞ்சிக்க முடியும் அதை சரி செய்யும் அனுபவமும் அதை சரி செய்யும் விதமும் நான் என்கிட்ட இருக்குன்னு நான் நம்புகிறேன் பத்து வருஷமாக நான் சிவில் சர்வீஸில் ஒரு மூன்று மாவட்டக்கு மாவட்ட ஆட்சியராக இருந்திருக்கேன் கண்டிப்பாக கடந்த அடுத்த ஐந்து ஆண்டுகளில் திருவள்ளூரில் ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியுமா கண்டிப்பா இல்ல கண்டிப்பாக முதல்ல செய்த வேலைகளை அதாவது முன்னாடி இருக்கிற எம்பி அவர்கள் அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அதை வந்து பூர்த்தி செய்வது அதை வந்து சரி செய்து முடிக்கிறது வந்து என்னுடைய ஒரு பொறுப்பா நான் பார்க்குறேன் அதுக்கப்புறம் கண்டிப்பாக புது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸாக இருக்கட்டும் இல்லைன்னா நம்ம நிறைய விஷயங்கள் வந்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நான் அதை வந்து ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டாக மத்திய அரசாங்கத்திடம் எங்கே போய் என்ன ஃபண்ட் வாங்கி பண்ணணும்னு எனக்கு தெரியும்